Hi friends, welcome come channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது மஹன்யாஸ். ஸோ மதுரை மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம காட்டன் சாரிலே வந்து இது வந்து மல்மல் வெரைட்டிலே வந்து சாஃப்ட் காட்டன்லேயே நம்ம வந்து கலம்காரி சாரீஸ் பார்க்க போகிறோம். கலம்காரி மல்மல் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு வந்துடுது. ரேட் அஃபோர்டபுளாக 855 ருபீஸில் தாங்க இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் நம்ம மஹன்யாஸில் கொடுத்துட்ருக்காங்க, அட்டகாசமான குவாலிட்டியில். அந்த வகையில் வாங்க இன்றைக்கி நம்ம கலம்காரி வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்கக்கா. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். இங்கே வந்து plain sarees, raw silk, tussar silk, kalamkari, cotton saree, அதுக்கப்புறம் ஒர்க் சாரீ அப்படின்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே நிறைஞ்சிருக்கு. வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸை செமையான ஒரு பட்ஜெட்டில் புது ட்ரெண்டில் கலெக்ஷன்ஸ் நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். இதுதான் முந்தான. ஸோ கலம்காரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உருவம் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ உருவம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வேறு பிளைன் சாரீஸ், வேறு டிசைன் சாரீஸ் நீங்கள் பார்க்கலாம். இது ப்ளவுஸு, உடம்பு ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் வந்து இப்படி தாங்க இருக்குது. உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய கலம்காரி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம மஹன்யாஸ். ஸோ விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பெண்களுக்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அடுத்த சாரீ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் கொடுத்துருக்காங்க வித் உங்களுக்கு ரெட், அதுக்கப்புறம் க்ரீன் காம்பினேஷன் ஆஃப் டிசைனில் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அந்த ரெட்டு, க்ரீன், எல்லோ இந்த காம்பினேஷனில் தான் வரும். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே அந்த எல்லோ பேஸில் கொடுத்துருக்காங்க. ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. அந்த மயிலோட டிசைனும் ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவான இமேஜஸாக இருக்குது பாருங்கள். அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் இருக்குங்க. அடுத்து அழகான க்ரீன் பேஸில் இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஸோ க்ரீன் காம்பினேஷன் கலெக்ஷனில் வந்திருக்கு இந்த சாரீ. இந்த சாரியோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து முந்தான. ஸோ இந்த ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ வெரைட்டி.
Wedding, family function and ஃபெஸ்டிவல்ஸ்னு உங்க கொண்டாட்ட தருணங்களை இன்னும் உற்சாகமாக்குறது மகன்யாஸோட ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல readymade churidar, kurtis, pant tops, western long tops, short tops, leggings with ஜெகின்ஸோட jeans, palazzo pants, skirt மற்றும் டி-ஷர்ட்ஸோட எல்லா முன்னணி பிராண்டுகளின் இன்னர்வேர், நைட்டிஸும் வாங்கலாம்.
இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோவில் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே உங்க பட்ஜெட் பிரைஸ்ல. அன்புடன் மகளிர் மனதில் மகன்யாஸ்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இது வந்து முந்தானை. முந்தானை செம்மையாக இருக்குது பாருங்கள். அதில் ஒரு பெண்ணோட டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது வந்து எல்லோ பேஸில் அழகாக ப்ளூ அண்ட் எல்லோ காம்பினேஷனில் சூப்பராக வருது இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் மஹன்யாஸில் பார்க்கலாம். ஸோ வாங்க, கலெக்ஷன்ஸை நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து அள்ளிட்டு போங்க. இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் தூரமாக இருக்கோம் வந்து வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே பிளெயின் பேஸில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டரோட ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.